Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் வந்திருக்கு. இன்றைய நாள் தேதி வந்து ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி, தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள். இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரண புதன்கிழமை கிடையாது. மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு இன்னைக்கு எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தியானது வந்திருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி தான் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. அதாவது விநாயகர் பிறந்த விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு. இன்று விநாயகர் சதுர்த்தி உலகமெங்கும் நல்லா விமர்சையாக கொண்டாடப்படும். நம்மளுடைய பண்டிகைகளில் முக்கியமான ஒரு பண்டிகையாக விநாயகர் சதுர்த்தியும் சொல்லப்படுது. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்றைய விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருடைய அருளை பெற கண்டிப்பாக வந்து சில பூஜைகளை வந்து நாம் செய்யணும். அதே போல் இன்றைக்கி கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய யோகங்கள் காரணமாக இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இன்று விநாயகர் சதுர்த்தியிலிருந்து உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை சொல்ல போகிறேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய விதமாக இன்னைக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். சரி வாங்க, அதற்கான பரிகாரம் என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்து இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இன்றோடு முடியறதுக்காக தான் இந்த பரிகாரம் சொல்கிறேன். இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் இந்த தினம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க. ஆன்மீக ரீதியான இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை செய்யறதுனால நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். சரி, பிரச்சனை தீர்க்கக்கூடிய இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் செய்ய வேண்டிய அந்த பரிகார வழிபாடு பார்க்கலாமா? வாங்க.
இன்று விநாயகர் பிறந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை மனதார நினைத்து கொண்டு இன்று வழிபாடு செய்யறதுக்கு முன்பு அல்லது வழிபாட்டுக்கு பின்பு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து விட்டால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவை எருக்க இலை, அதுவும் 3 எருக்க இலை. ஏன்னா முக்கியமாக 3 பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளும். அதனால் 3 எருக்க இலை தேவை. எல்லா பிரச்சனைகளையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு இலைன்ட்டு 3 இலையில 3 பிரச்சனைகள் எழுதுங்க. அந்த எருக்க இலையில ஒரு வரியில் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. நீல நிற பேனா, ஸ்கெட்சு எதை பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்தி பிரச்சனையை எழுதுங்க. கடன் நீங்கணும், வறுமை நீங்கணும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும், எதிரி தொல்லை விலகணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களை விட்டு எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனையை அந்த எருக்க இலையில எழுதுங்க. பிரச்சனைகள் எழுதிய இந்த இலையை உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொண்டு விநாயகரை மனதார நினைத்து என்னோட பிரச்சனை இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. பிறகு அந்த இலைகளை ஒரு தட்டின் மீது இல்லைன்னா அகல் விளக்கின் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து அந்த இலையை கொளுத்து விடுங்க. ஒவ்வொரு இலையும் தனித்தனியாக வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். 3 இலைகளை ஒட்டுக்காக எரிக்கக்கூடாது. தனித்தனியாக எரித்து அந்த சாம்பலை உடனடியாக வீட்டிலிருந்து வெளியில் தூக்கி போட்டு விட வேண்டும். உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனைகளை மட்டும்தான் இந்த இலையில எழுதி நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். இதை தவிர நல்ல விஷயங்களை எழுதி நெருப்பில் போட்டு பொசுக்கி விடக்கூடாது. உதாரணத்திற்கு செல்வம் சேர வேண்டும், நகைகள் சேர வேண்டும், பணக்காசு வேண்டும், இந்த மாதிரி எழுதி எரிக்கக்கூடாது. நம்மளை விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்கள் எழுதினால் போதும். சில பேருக்கு தீய பழக்க வழக்கம் இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் விலக வேண்டும் என்று இந்த இலையில எழுதுங்க. வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இப்படியெல்லாம் எழுதி எரிக்கக்கூடாது. இன்றைய தினம் உங்கள் கஷ்டங்களை எருக்க இலையில எழுதி கற்பூர தீயில் போட்டு எரித்து விட்டால் நீங்கள் எழுதிய அந்த கஷ்டம் இன்றிலிருந்து இந்த நொடியிலிருந்து உங்களை விட்டு விலகிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. எருக்கையில் பெரும்பாலும் இன்றைய தினம் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிறது அரிது என்றால் உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்டையாவது சொல்லி வாங்கி வைத்து இன்று இந்த இலையை வைத்து இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. நம்பிக்கை இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் செய்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கான பலனை பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தி இன்றிலிருந்து உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத இன்றைய இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். இரண்டு முரண்பாடான கிரகங்களுடைய பார்வையும் உங்கள் ராசியில இன்று பதிகிறது.
எனவே திடீர் திடீரென மாற்றங்களும் ஏற்றங்களும் இனி வந்து சேரும். குருவின் பார்வை இருப்பதால் காரியங்கள் துரிதமாக நடைபெறும். கல்யாண முயற்சிகள் இனி நீங்கள் செய்யறது கைகூடும். பொருளாதார பற்றாக்குறை மொத்தத்தில் உங்களுக்கு அகலும். புதிய முயற்சிகள் எது செய்தாலும் இன்றிலிருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புனித பயணங்கள் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இன்றிலிருந்து உங்களுக்கு யோகமான நாட்கள் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா ஆவணி 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி கடகராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். 6க்கு அதிபதி 8ல் வருவது நல்ல நேரம்தான். கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத சில நல்ல சம்பவங்கள் இனி நடைபெறும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையெல்லாம் இனி உங்களுக்கு வந்து சேரும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார பொறுப்புகள் கிடைக்கும். புனித பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். உங்களுக்கு இடையூறு செய்த உயர் அதிகாரி மாறுதலாகி செல்வாங்க. கடன் சுமையை குறைய நீங்கள் கையாண்ட நூதன யுக்திகள் பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த கிரகனால இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப கொஞ்சம் நடந்துக்குங்க. இதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே ஆவணி 9ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பாகிஸ்தானத்துக்கு இப்போ வந்திருக்கிறதுனால எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகள் அகலும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும். வாழ்க்கை துணைக்கு இதுவரை நல்ல வேலை அமையவில்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. ஒரு சிலர் நீங்கள் பணிபுரிய இடத்துல இருந்து வந்த விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அந்த மாதிரி காட்டும்போது அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரியாக இனி வரக்கூடிய நாட்கள் இந்த கிரகத்தினால இருக்க போகுது. இதை தொடர்ந்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அது என்னன்னா துலாமில் வந்து செவ்வாய் வந்து வர்றது தான். இது என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆவணி 29ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் வராரு. உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும்போது சொத்துக்களால் லாபம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் முடிவுக்கு வரும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய யோகம் உண்டு. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மேற்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவோ முயற்சி செய்தால் அனுகூலம் உண்டு.
ஆக மொத்தம் இன்றைய இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு கௌரவம் உயரும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிப்பீங்க. வருமானம் போதுமானதாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் இருக்க போது. இந்த பலன்களை இப்போ நான் உங்களுக்கு சொன்னல, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.